அஸ்மத் குருப்யோ நமஹா. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹா. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹா. வரவரமுனையே நமஹா. இன்று சித்திரையில் அஸ்வினி வடுக நம்பி என்ற ஆச்சாரியனுடைய திருநக்ஷத்திரமாகும். இவருடைய தனியன் ராமானுஜாச்சாரிய சச்சிஷ்யம் சாளகிராம நிவாசினம் பஞ்சமோபாய சம்பந்தம் சாளகிராமாரியம் ஆஸ்ரயே. அவரை பற்றியதான ஒரு சில செய்திகளை இன்று நாம் பார்க்கலாம். இவருடைய அவதார ஸ்தலம் சாளகிராமம், கர்நாடகா. இவருடைய ஆச்சாரியன் எம்பெருமானார் ஆவார். இவர் பரமபத பிராப்தி அடைந்த ஸ்தலமும் சாளகிராமமே ஆகும். இவர் அருளி செய்த கிரந்தங்கள் என்னவென்று பார்த்தால் எதிராஜ வைபவம், ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம், ராமானுஜ அஷ்டோத்தர சதநாமாவளி. எம்பெருமானார் திருநாராயணபுரம் எழுந்தருளிய பொழுது அங்குள்ள மிதிலாபுரி சாளகிராமம் சென்று முதலியாண்டானை அங்கிருந்த தீர்த்தத்தில் திருவடி நனைக்கச் சொன்னார். அப்படி சொல்லவும் பின்னர் அதில் நீராடிய உள்ளூரிலே வசிக்கக்கூடியவர்கள் அனைவரும் சுவாமியினுடைய சிஷ்யர்களாக மாறினார்கள். இந்த செயலுக்கு பிறகு அவர்களில் ஒருவர்தான் ஆந்திர பூர்ணர் என்று சொல்லக்கூடிய வடுக நம்பி. முதலியாண்டான் தன்னுடைய திருவடி அந்த தீர்த்தத்தில் நனைக்க அங்கிருந்த உள்ளூர் அத்தனை வாசிகளும் பின்னர் சுவாமியினுடைய சிஷ்யர்களாக மாறினார்களே, அதிலே ஒருவர்தான் இந்த வடுக நம்பி. இவர் எம்பெருமானாரிடம் கொண்ட ஆச்சாரிய பக்தி என்று சொல்வது அளக்கவே முடியாதது, அளப்பரியது, ஈடற்றது. எம்பெருமானார் இவருக்கு சகல சார அர்த்தங்களும் போதித்தார். ஆனாலும் இவர் ஆச்சாரிய பிரதிபத்தியே மிஞ்சி இருந்தது. இவருடைய ஆச்சாரிய பிரதிபத்தியே மேலோங்கி இருந்தது. வடுக நம்பி ஆச்சாரிய நிஷ்டையிலேயே ஊறியிருந்தார். தினமும் இவர் எம்பெருமானார் திருவடி நிலைகளுக்கே திருவாராதனம் செய்வார். ஒரு நாள் சுவாமி யாத்திரை கிளம்பும் சமயம் அவரது திருவாராதன எம்பெருமான்களோடு தான் பூஜித்து வந்த ஆச்சாரியன் திருவடி நிலைகளையும் மூட்டை கட்ட அதை கண்டு துணுக்குற்றார் எம்பெருமானார். நம்பி, என்ன செய்தீர் என்று அவரிடத்திலே சற்று கடிந்த பொழுது இவர், சுவாமி, உம் திருவாராதன பெருமாளை விட நம் திருவாராதன பெருமாள் சற்றும் குறைவில்லவே, குறைவற்றவரே, ஒரு விதத்திலும் குறைவுன்னு சொல்ல முடியாதேன்னு சொன்னார்.
மறுபடி ஒரு சமயம் எம்பெருமானார் பெரிய பெருமாளை மங்களாசாசனம் செய்ய போகும்போதெல்லாம் நம்பியும் கூடவே செல்வார். எம்பெருமானார் பெருமாளின் அழகை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவர் எம்பெருமானாரையே நோக்கி இருப்பார். அவர் இவரை பெருமாளின் திருக்கண் அழகை பார்த்தீரா என்ன ஒவ்வொரு அவயவயமாக கேட்க நம்பி சொல்வார், ஆச்சாரியன் திருவுள்ளம் குளிர என் அமுதினை கண்ட கண்கள் மத்தொன்றினை காணாவே அப்படின்னா என்னுடைய சுவாமியான தேவரீரை எம்பெருமானாரை கண்ட கண்கள் எம்பெருமானையே கூட காணாது அப்படின்னு திருப்பாணாழ்வார் திருவாக்கை ஒத்தியே இவரும் சொல்வாராம். வடுக நம்பி எப்போதும் எம்பெருமானார் அமுது செய்த மிச்சில் பிரசாதத்தையே, எஞ்சியிருக்கக்கூடிய பிரசாதத்தையே ஸ்வீகரித்து அமுது செய்வார். அப்படி செய்த பின் கைகளை அலம்பாமல் தன்னுடைய தலையிலே துடைத்துக் கொள்வார். இப்படி பிரசாதம் உட்கொண்ட பின் கையை அலம்பி சுத்தம் செய்யக்கூடாது என்பதால் ஒரு நாள் இதை பார்த்து துணுக்குற்றார் எம்பெருமானார். உடனே அவரிடத்திலே கேள்வி கேட்டார். நம்பி அதை கேட்ட உடனே தன் கைகளை அலம்பினார். மறுநாள் பெருமாள் பிரசாதம் உட்கொண்ட மிகுதியை சுவாமி இவருக்கு தர அதை வாங்கி கொண்டு உண்ட உடனே நம்பி கைகளை அலம்ப மறுபடியும் எம்பெருமானார் வியப்போடு கேள்வி கேட்டார், தேவரீர் நேற்று உபதேசித்தபடிதானே அடியேன் செய்தேன். அதாவது எம்பெருமானார் சாப்பிட்ட அந்த மிச்ச பிரசாதத்தை சாப்பிட்ட உடனே இவர் கையலம்பாமல் இருந்தார். ஏன் இப்படி செய்கிறீர் அப்படின்னு எம்பெருமானார் கேட்க, சரி தேவரீர் உத்தரவுப்படியே செய்கிறேன்னு சொல்லி கையை அலம்பினார். அதற்கு அடுத்த நாள் பெரிய பெருமாளிடத்திலே பிரசாதம் வந்தவுடன் அதை சாப்பிட்டு விட்டு கையை அலம்பினார். அதை பார்த்து ஏன் இப்படி செய்கிறீர் அப்படின்னு கேட்க, நேற்று தேவரீர் சொன்னீரே அந்த உத்தரவுப்படியே செய்தேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அப்படி சொன்ன உடனே அதை கேட்ட எம்பெருமானார், உம்மிடம் நான் தோற்றே போனேன் அப்படின்னு சொன்னார். மேலும் ஒரு சமயம் வடுக நம்பி எம்பெருமானாருக்கு திருமடப்பள்ளியிலே பால் அமுது காய்ச்சி கொண்டிருந்தார். அப்போது நம்பெருமாள் திருவீதியில் புறப்பாடாக மடத்து வாசலிலே எழுந்தருளுவதை பார்த்து எம்பெருமானார் வெளியே சென்று சேவித்தார். வடுக நம்பியை வெளியே வருமாறும் கூப்பிட்டார். அப்பொழுது நம்பியோ வெளியே வராமல் உள்ளிருந்தபடியே சொன்னார், அடியேன் உம் பெருமாளை காண வெளியே வந்தேன் அப்படின்னு சொன்னால் என் பெருமாளின் பால் பொங்கிவிடுமே, அதனால் அடியேன் வெளியே வர முடியாது என்று சொல்வதை கேட்டு இவருடைய ஆச்சாரிய நிஷ்டை, ஆச்சாரியனிடத்திலே பிரதிபத்தியே மிகுந்திருந்தது அப்படின்னு கொண்டாடும்படியா தோன்றுகிறது. ஆச்சாரிய நிஷ்டையுடனே திகழ்ந்தார் என்றே சொல்லப்படுகிறது. நம்பிகளின் அவைஷ்ணவ உறவினர்கள் சிலர் வந்து தங்கி சென்றதும் நம்பிகள் எல்லா பாத்திரங்களையும் எடுத்து வீசிவிட்டு முதலியாண்டானுடைய திருமாளிகையின் பின்புறத்தில் வைத்திருந்த பழைய உபயோகித்த பாத்திரங்களையே பயன்படுத்த எடுத்துக்கொண்டார். ஆச்சாரியர்களுடைய சம்பந்தம் நம்மை எல்லா வகையிலும் சுத்தி செய்யும் என இப்படி அனுஷ்டித்தும் அதை நமக்கு விளக்கி காட்டினார்.
மேலும் எம்பெருமானார் திருவனந்தபுரம் சேவிக்க சென்ற பொழுது அங்கு ஆகம முறையை எல்லாம் சீர்திருத்த திருவுள்ளம் கொண்டார். ஆனால் எம்பெருமான் திருவுள்ளமோ வேறு மாதிரி இருந்தது. அவரை இரவோடு இரவாக தூங்கிக் கொண்டிருந்த சமயத்திலே திருக்குறுங்குடிக்கு வந்து சேர்ப்பித்து விட்டான். விடிந்து திருக்கண் மலர்ந்த சுவாமி நீராடி விட்டு திருமண் காப்பு எல்லாம் தரித்து இருக்க இன்னும் திருவனந்தபுரத்திலேயே இருந்த நம்பியை வடுகான்னு கூப்பிட்டார். தன்னோடு எழுந்திருப்பார், அங்கே இருப்பார்னு நினைத்து கொண்டு வடுகான்னு கூப்பிட திருக்குறுங்குடி நம்பியே வடுக நம்பி போலே வந்து திருமண் காப்பு தந்தருளினார். பின் எம்பெருமானார் திருக்குறுங்குடி நம்பியையும் தன் சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார்னு தானே குரு பரம்பரை பிரபாவத்திலே பார்க்கிறோம். இப்படி எம்பெருமானார் திருநாடு அலங்கரித்த பின் வடுக நம்பி மீண்டும் சால கிராமம் வந்து எம்பெருமானார் கிரந்தங்களை காலக்ஷேபம் செய்து கொண்டும் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம் என்று உபதேசம் செய்து கொண்டும் எப்பொழுதும் எம்பெருமானாருக்கு திருவாராதனம் செய்தும் வேறு ஒரு ஸ்ரீபாத தீர்த்தமும் ஏற்காமல் அப்படியே ஆச்சாரிய நிட்டையோடே எம்பெருமானார் திருவடியை சென்று அடைந்தார்னும் சொல்லப்படுகிறது. இந்த வடுகநம்பியினுடைய வைபவம் வியாக்கியானங்களிலும் ஐதிகங்களிலுமே காண கிடைக்கிறது. அது என்னன்னு பார்த்தால் அடியேன் சாதித்தது போலே ஏற்கனவே நாவகாரியம்னு பெரியாழ்வார் திருமொழியிலே 4ஆம் பத்து 3ஆம் திருமொழியிலே முதல் பாசுரத்திலே மணவாள மாமுனிகளினுடைய வியாக்கியானம், சொல்லக்கூடாத சொற்களை சொல்லுதல் அப்படிங்கிறதுக்கு தான் நாவகாரியம்னு சொல்லுவோம். வடுக நம்பி அருகே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் திருமந்திரம் ஓத ஆரம்பித்தார். உடனே வடுக நம்பி இது நாவகாரியம்னு சொல்லி அங்கிருந்து அகன்று விட்டார். ஏன்னா திருமந்திரம் சொல்லுவதற்கு முன் குரு பரம்பரையை ஓத வேண்டும், பிறகே திருமந்திரம் ஓத வேண்டும் என்பது முறை. பிள்ளை லோகாச்சாரியாரும் ஸ்ரீவச்சன பூஷணத்திலே 274வது சூத்திரத்திலே ஜப்தவ்யம் குரு பரம்பரையும் துவயமும் என்ன அருளி இருக்கிறாரே, அதே நிட்டையோடு இங்கே வடுகநம்பியும் அதை சாதித்து காட்டியிருக்கிறார், நடந்து காட்டியிருக்கிறார் என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. அதே போலே பெரியாழ்வார் திருமொழியிலே 4ஆம் பத்திலே 4ஆம் திருமொழி 7வது பாசுரத்திலே மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம் வடுக நம்பி திருநாடு எய்தினார் என்ன ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் தகவல் சொல்லவும் அவர் ஆச்சாரிய நிஷ்டர் என்பதால் அவர் ஆச்சாரியன் திருவடி அடைந்தார்னு தான் சொல்ல வேண்டும் என்று அருளாள பெருமாள் எம்பெருமானார் அதை திருத்தி சொன்னார். இந்த நாம் எப்படியெல்லாம் சொல்றோம், இயற்கை எய்தினார், பரமபதம் சென்றார் அப்படின்னு சொல்றோமே, ஆச்சாரிய நிட்டையோடு இருந்தவர்களை என்ன சொல்றோம், ஆச்சாரியன் திருவடி அடைந்தார் அப்படின்னு தானே சொல்றோம். ஆக இதை முதல்ல திருத்தி சொன்னவர் அருளாள பெருமாள் எம்பெருமானார். மேலும் ஒரு ஐதீகம் என்னன்னா, வடுக நம்பி எதிராஜ வைபவம் என்று ஒரு அழகிய நூல் சாதித்துள்ளார். அதில் எம்பெருமானாரோடு 700 சந்நியாசிகளும் 12,000 ஸ்ரீ வைஷ்ணவர்களும் கணக்கற்ற ஸ்ரீ வைஷ்ணவிகளும் இருந்தனர் அப்படின்னு காட்டி கொடுக்கிறார். மேலும் தன்னுடைய மாணிக்க மாலையிலே பெரியவாச்சான் பிள்ளை ஆச்சாரிய பதவி அப்படின்னு சொன்னால் அது தனிச்சிறப்புள்ளது, அது எம்பெருமானார் ஒருவருக்கே அது பொருந்தும்னும் வடுக நம்பி சாதித்திருக்கிறார் தன்னுடைய மாணிக்க மாலையிலேன்னு சொல்றார்.
பிள்ளை லோகாச்சாரியார் ஸ்ரீவசன பூஷணத்திலே 411வது சூத்திரத்திலே வடுகநம்பி ஆழ்வானையும் ஆண்டானையும் இருகரையர் என்பர் என்று சாதிக்கிறார். இதை மாமுனிகள் விளக்கும் பொழுது மதுர கவிகள் முத்திலும் ஆழ்வாரையே பற்றினது போல நம்பி எம்பெருமானாரையே பற்றினார். ஆனால் ஆண்டானும் ஆழ்வானும் எம்பெருமான் எம்பெருமானார் இருவரையும் பற்றி இருந்தார்கள் என்று சொல்வதைத்தான் இந்த சூத்திரத்திலே ஆண்டானையும் ஆழ்வானையும் இருகரையர்னு வடுக நம்பி சொன்னார்னு காட்டி கொடுக்கிறார். அதாவது காலையில பார்த்தால் பெரிய பெருமாளை சென்று சேவிப்பார்களாம் ஆண்டான், முதலி ஆண்டானும் கூரத்தாழ்வானும். மறுபடியும் சாயந்தரம் பார்த்தால் வந்து ஆச்சாரியனான எம்பெருமானை சேவிப்பார்களாம். அதுக்கே இப்படி வடுக நம்பி சாதித்தார்னும் சொல்லப்படுகிறது. எப்படி நம்மாழ்வார்க்கு மதுரகவிகள் இருந்தாரோ அதுபோல எம்பெருமானாருக்கு வடுக நம்பி என்று சொல்லப்படுகிறது. இறுதியாக ஆர்த்தி பிரபந்தத்திலே 11வது பாசுரத்திலே மாமுனிகள் எம்பெருமானாரிடம் தம்மையும் அவரையே பத்தி இருந்த வடுக நம்பிகளைப் போலவே ரட்சித்தருள வேண்டும் என்று இறைஞ்சுகிறார், கெஞ்சுகிறார். வடுக நம்பி எம்பெருமானாரிடம் கொண்டிருந்த அளவத்த ஈடுபாடு, அதனால் எம்பெருமானை தனியாக வணங்க வேண்டும்னு அவருக்கு தோன்றவில்லை, வணங்கவும் இல்லை. ஆச்சாரியனை நாம் வழிபடும் பொழுது இயற்கையாகவே அந்த ஆச்சாரியன் அண்டியிருக்கும் எம்பெருமானையும் வழிபட்டதாகவே ஆகிவிடும். அதனால் எம்பெருமானை மட்டும் வழிபட்டால் ஆச்சாரியனை வணங்கியதாக ஆகாது என்று நம் பூர்வர்கள் மிக தெள்ளத் தெளிவாக காட்டியிருக்கிறார்கள். ஆகையால் ஆச்சாரியனையே எல்லாமாக கொண்டு இருப்பதே நம் சம்பிரதாயத்தினுடைய முக்கியமான கொள்கை. இந்த அம்சம் வடுக நம்பியிடம் அழகாக பொருந்தியுள்ளது என்றுதான் சொல்றார் மாமுனிகள். அதனாலே அந்த நிலையையே எந்தனக்கும் எதிராசா நீ தந்தருள வேண்டும் என்றே பிரார்த்திக்கிறார் ஆர்த்தி பிரபந்தத்தில். இப்படி பாகவத நிஷ்டையை ஆச்சாரிய பக்தியால் அனுஷ்டித்த வடுக நம்பி திருவடிகளே நமக்கு என்றும் தஞ்சம். நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களேன்னு சொல்லிக்கொண்டு வடுக நம்பி நிலைமையை எங்களுக்கும் எதிராசா நீ தந்தருள வேண்டும்னு சொல்லி இன்றைய தினத்திலே அவர் திருவடிகளே நமக்கு சர்வ உத்தாரகமும் சொல்லிக்கொண்டும் அவருடைய நாமங்களை வாயார பாடிக்கொண்டும் நாம் இருப்பதே நமக்கு பரம உத்தேசியமாக இருக்கும் என்று சொல்றேன். அடியேன்.